அது என்னுடைய நிலம், அது என் சார்ந்த நிலம்.
ம்ஹ்ம்.
அது வந்து மத ரீதியாக உங்களுடைய ஸ்தலங்களை என்னுடைய சும்மா இருக்கக்கூடிய நிலத்தில் நீங்கள் வைக்க முடியும் என்று சொன்னால் நீங்கள் பல இடங்களில் எல்லாம் வைக்க வேண்டும். ஆனால் அவர்கள் எங்கே வைக்கிறார்கள் என்றதை நீங்கள் பார்க்க வேண்டும்.
நிச்சயமாக.
அதாவது வரலாற்று ரீதியாகவும் மிக முக்கியத்துவம் வாய்ந்த இடங்களில்.
ம்ஹ்ம்.
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் தமிழீழத்தினுடைய கரையோர பிரதேசம், உதாரணத்துக்கு வடமாகாணத்தை எடுத்துக்கொண்டோம் என்றால், வடமாகாணத்தில் கரையோரங்கள் பூராக கொஞ்சம் கொஞ்சமாக அவர்கள் புத்த விகாரைகளை உருவாக்கி கொண்டிருக்கிறார்.
ம்ஹ்ம்.
அப்போ நீங்கள் இலங்கையினுடைய ஒரு வட்டத்தை சுற்றி பார்த்தால், அதாவது வந்து இலங்கை என்று சொல்லக்கூடிய ஒரு வட்டத்தை நீங்கள் சுற்றி பார்த்தீங்கன்னு சொன்னால், எங்கு பார்த்தாலும் புத்தருடைய கோபுரம் தெரிகிற அளவுக்கு அது நடந்து கொண்டிருக்கிறது.
நிச்சயமாக. திருகோணமலையெல்லாம் முன்னம் நீங்கள் பார்த்தால் திருக்கோணேஸ்வர ஆலயத்தினுடைய கோபுரம் தான் அங்கே அடையாளமாக தெரியும்.
ம்.
இப்போது அதுக்கு அதையும் விட அ உயரமான முறையிலே ஒரு புத்தர் சிலை கட்டப்பட்டிருக்கிறது.
யா நீங்க யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய பல இடங்களில் வந்து புத்த கோயில்கள் கட்டப்பட்டு கொண்டிருக்கிறது. முல்லைத்தீவு, கிளிநொச்சி, அதாவது தமிழர்களுடைய நிலங்கள் எல்லாம் எங்கு இருக்குதோ எல்லா இடங்களிலும் வந்து இதுகள் நடந்து கொண்டிருக்கிறது.
ம்.
இப்போ இது இதெல்லாம் பிரச்சனை. இந்த பிரச்சனை என்னன்னு சொன்னால், இவ்வளவு நடந்து கொண்டிருக்கிறதுல்ல, இவ்வளவு கோயில்கள் கட்டுறாங்க, அது வந்து புத்த கோயில்கள் கட்டுறாங்க, இடப்ப அதாவது வந்து குடியேற்றத்தை நிறுவுறாங்க.
ம்.
வவனியாவை இழந்து கொண்டிருக்கிறோம், மன்னாரை இழந்து கொண்டிருக்கிறோம், திருகோணமலையை கிட்டத்தட்ட அறுபது வீதத்துக்கு இழந்து விட்டோம், மட்டக்களப்பை இழந்து கொண்டிருக்கிறோம், அம்பாறாவை அம்பாறை மாவட்டத்தை கிட்டத்தட்ட தொண்ணூறு வீதம் இழந்து விட்டோம்.
ம். முக்கால்வாசி இழந்து விட்டோம்.
அப்போ தமிழருடைய நிலங்களை அவர்கள் எப்படி விழுங்கி கொண்டிருக்கிறார்கள்?
ம்.
We have a dream.